எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க கூட இப்போ நாங்கள் பீச்சுக்கு போகிறோம். நாங்கள் வந்து ஒரு கேம் விளையாடுறோம். அது என்ன கேம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நாங்கள் பீச்சுக்கு போகிறோம்.
இங்க பாருங்க.
நாங்கள் இப்போ பீச்சுக்கு போகிறோம். நீங்களும் சேர்ந்து வாங்க. ஜாலியாக ஒரு கேம் விளையாட போகிறோம். நீங்களும் எங்கள் எங்கள் கூட சேர்ந்து வாங்க, ஜாலியாக விளையாடலாம்.
ஏய், எல்லாரும் இப்படி காட்டுங்க. Hi hi hi.
இப்போ பீச்சு கிட்டே போயிட்டுருக்கோம்.
ஏய் நாய்க்கு
இங்கே ஷூட்டிங் வண்டிலாம் நிற்கிது பாருங்க. இங்கே மூவியா இல்லை நாடகமா தெரில, ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம முடிஞ்சால் ஏதாவது கவர் பண்ணுவோம்.
ஆமா, ஷூட்டிங் வண்டி.
இங்கே பாருங்க, இந்த உள்ளதான் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஷூட்டிங்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆண்டி, நாங்க இங்க வந்துக்கோ. Happy birthday.
கேட் இருக்கும். அந்த கேட் ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம பீச்சுக்கிட்டே போகணும். பீச் கிட்ட வந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க விஷுவல் எவ்வளோ சூப்பராக இருக்கு. இதுதான் நம்ம வந்த வழி. சூரியன் பாருங்க, எல்லா நேரமும் அப்படியே இங்கே அப்படியே சேர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக. இதுதாங்க நம்ம ஊர் பீச்சு.
கப்பல் பாருங்க ஆண்டி, அங்க கப்பல்.
கப்பல் இருக்கா?
ஜூம் பண்ணுமா?
வாவ்,
அங்க ஜூம் பண்ணுமா?
இருங்க இருங்க பாப்போம்.
பார்க்கலாமா?
முன்னாடி நல்லா ஜூம் பண்ணுமா?
இது
ஆமா, பைபாஸ் இங்க தான் தூங்குறாங்க சும்மா. எங்க பெரியம்மா பொண்ணு இது பொண்ணு குட்டி பொண்ணு. ஆண்டி இன்னொன்னு இருக்குது ஆண்டி.
ம்
இங்க பாருங்களேன், அந்த பக்கம் பாருங்க. வெள்ளை கலர்ல தெரியுதா?
ஆமா ஆமா, வெள்ளை கலர்ல.
குட்டி இன்னொன்னு எங்க உன்னே? இதோ அந்த வெள்ளை கலர்ல
ஏ இதுல பழம் இருக்கான்னு பாருங்க, சப்பாத்தி பழம் இருக்கான்னு பாப்போம். யாரும் கை வைக்க கூடாதுன்னா சும்மா பாருங்க.
கீழ வந்து இது இருக்குது.
இதுல பழம் இருக்கான்னு. பீச் கிட்ட வந்துட்டோம். இந்த சைட்ல வந்து சூர்யா வீடு அது தெரியுதுல்ல, இதெல்லாம் சூர்யாவோட இடம். நிறைய ஆக்டர்ஸோட ஹோம்லாம் இங்கே தான் இருக்கு பாருங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே நமக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடும்.
ஆண்டி இங்க பாருங்க ரியா.
என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? பீச்சுக்கு வந்துட்டீங்களா? ஜாலியா இருக்கா? ஜாலியா இருக்கா ரியா? அவங்களுக்கு மண்ணை பார்த்தா ஒரே விளையாட்டு தான் ரியா. சரி, இப்போ என்ன விளையாட்டு விளையாடலாம்? அதுக்கு தான் எந்த பொருளும் எடுத்துட்டு வரலையே. அப்படியா?
ஆமா, வாங்க எடுத்துட்டு வரலாம், வாங்க.
சரி சரி சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
பால்
பாருங்க, ஸ்நாக்ஸு, தண்ணி, அவங்க விளையாடுறதுக்கு திங்ஸு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்காங்க.
கல் எடுத்து வந்துக்கோ. ஃபர்ஸ்ட் நம்ம கல் எடுத்து வந்துக்கிறோம்.
செகண்ட் பால், செகண்ட் பால் எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம கல் எடுத்து வந்துக்கோ. கல்லு கீழ பால்.
இந்த விளையாட்டெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இப்போ மறுபடியும் நம்ம பிள்ளைங்க இந்த விளையாட்டை வெளியே கொண்டு வராங்க. ஸோ கல்லுலாம் அடுக்கி வச்சுருக்காங்க. வாங்க சாபுத்திரி போடுவோம். இப்போ சாபுத்திரி போட போகிறாங்க. யார் முதுகு பஞ்சரில் முதுகை பஞ்சர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். இருங்க.
வெள்ள வை.
ஆ, மூணு பேரும் அவுட்டு. ரியா, இவ மூணு பேரும் வாங்க.
போறியா?
ஆ,
ஏ ஜாலி ஜாலி.
இப்போ போடுங்க, சாபுத்திரி போடுங்க மறுபடியும்.
சாபுத்ரி. நானும் ரெண்டு பேரும் போயிட்டோம்.
ஜான்சி அவுட்டு.
நானும் நீங்க ரெண்டு கருப்பு
ஆ, மூணு பேரும் நில்லுங்க. கருப்பு யார் வச்சா?
நானு
நானும்
மறுபடியும் நாலு பேரும் வைங்க.
சாபுத்ரி. நீ இல்ல நீ.
ஏய், கை நீ வைக்கணும்ல.
சாபுத்ரி.
ஆ, இப்போ வைங்க மூணு பேரும்.
சாபுத்ரி.
சக்கினா அவுட்டு. வைங்க, கொப்புக்கு சப்பா வைங்க ஒருத்தவங்க.
என்ன மாதிரி போடுறவங்க என்ன மாதிரி போடுறவங்க கேச்சர். சாபுத்ரி சாபுத்ரி சாபுத்ரி.
யார் இப்போ அவுட்டு? ஆமினா. இவங்க தான் இப்போ வந்து பாலு முது பஞ்சருக்கு ஓட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. விளையாடலாமா?
நாங்க ஓடிட்டோம்.
இப்போ பால் போடுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க ஆமினா. ஓடியாங்க, கிட்ட வந்து அடிங்க பாலை. இந்த கல்லை உடைக்கணும். இப்போ உடைச்சி ஒன் டைம்.
பாலடு.
இப்போ ரிஷா போடு பார்ப்போம்.
அப்புறம் நானே.
வழி விடுங்க, வழி விடுங்க, ரிஷா போட்டோம்.
இது பெரிய பால்.
இப்போ ரியா போடுறாங்க. ரியாவும் இன்னொரு பால் இருக்கு, கிட்ட நின்று போடுறாங்க.
இன்னொரு வாட்டி வர. அவ்வளவுதான். நானு
போடல, அவுட்.
அம்மா நானு
அவுட் ஆனவங்களாம் பேக்ல வந்துருங்க. கொஞ்சம் கிட்ட வந்து நின்னுங்கம்மா, கொஞ்சம் கிட்ட வந்து நின்னுக்கோ.
ஐயோ அவளே மட்டும் மிஸ் பண்ணல இந்த பால். ஏய் யாரோ பண்ணி எடுத்தாங்களா அவங்க? ஆமா,
இங்க நில்லடி, இங்க நில்லடி. ஏய்,
இந்த இந்த இன்னொரு ஒரே ஒரு பால்.
காத்துக்கு பாலு சின்ன பாலுன்னொன்னு பறக்குது.
ஏய் போட்டுறி.
வா விழ பார்த்துச்சு.
நான் தான் இப்ப. ஆ, லோகேஸ்வரி.
வாடி லாகேஸ்வரி வாயா. ஒழுங்கா அடிச்சு கல்லா கீழ உள்ள வரைக்கும் அடிச்சு இன்னொரு வாட்டி அடி.
ஏ லோகேஸ்வரி போட்டாங்க. சரி ஓடு, முதுகு பஞ்சர் பண்ணி சீக்கிரம் கல் எடுத்து அடுக்குங்களா? கல் எடுத்து ஏ நீ ஓடு,
எங்களை பிடிக்கலாம் முடியாது. பால் தூக்கி அடிக்கிறோம், அவ்வளவு.
போ சீக்கிரம் பால் எடுத்துட்டு வா. வின்னர்.
இல்ல இல்ல
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸ் டைம் வந்துருச்சு. எல்லாருக்கும் ரிஷா பிஸ்கெட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜாலியாக உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
காக்காவும் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட கேக்குது.
காக்காவும் வந்துட்டு, காக்கா கொஞ்சம் போடு ரிஷா.
இப்ப போடு, நான் பாக்குறேங்க. பாருங்க, இங்க பாருங்க எப்படி
எல்லா காக்கா வந்துடும். நீ ஒரு காக்கா போட்டால் எல்லா காக்கா வந்துடும்.
இப்ப தூக்கி போடுறேன்.
போதும், காக்கா தலையில கொட்டிடும். ரியா பின்னாடி வா. ம்
அக்கா வீட்டு செய்யறேன்
மழை வர்ற மாதிரி இருக்கு. இன்னைக்கு மழை வந்தா நம்ம மழையில ஒரு குளியல் போட வேண்டியதுதான். இங்க நிக்க கூட இடம் இல்லை. ஓகேவா?
ஓகே
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா எல்லாருக்கும்? அடுத்த ஸ்நாக்ஸ் என்னது பாப்பா?
குச்சி சிப்ஸ்,
குச்சி சிப்ஸா?
குச்சி சிப்ஸ்
பின்னாடி உங்க குச்சி சிப்ஸ்க்காக எத்தனை காக்காலாம் வந்து நிக்குது பாரு. பாவம் ஏமாத்தாத, மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்கும்.
போட்டேன் அப்படியோ.
சரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. மழை பெய்யுது சொன்னோம்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அதனால கிளம்பிட்டோம். மழையில இன்னைக்கு கொண்டாட்டம் தான் நினைக்கிறேன் எல்லாருமே. மழையில குளிப்போமா எல்லாரும்?
ஆ குளிச்சிடலாம்.
ரியாக்கும் ரிஷாக்கும் மழையில குளிக்கிற மாதிரி இருக்கும்.
வாங்க.
ரிஷா மழை வருது, என்ன பண்ணலாம்?
இங்கதான் ஸ்பீடா மழை பெய்யுது.
மழை செம்மையா பெய்யுது. பிள்ளைங்க எல்லாம் பயந்து ஓரமா ஒதுங்கிட்டாங்க.
அங்க ஸ்லோவா தான் பெய்து இருந்துச்சு. ஆமா.
மண் இது பாருங்க, மலை மேல.
மலை சின்ன தூறல் மலையில் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கோம் பாருங்க.
இதோ பாருங்க, இலையில பாருங்க.
அவ்வளோதான்.
நிறைய வருது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.